கவிஞரை பற்றி சொல்கிறதுக்கு என்னால் முடியாது. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புக்கு, இப்போ ஆவணப்படம், பேப்பர், பரவர புக்குகள் எல்லாம் தெரியும். எங்கள் வாழ்க்கையில் ஐம்பத்தி ஏழில் திருமணம், ஐம்பத்தி ஒம்பதில் காணோம். ஆமாம், இருபது மாதம் நாளுக்கு இருபது மாதத்தில் அவரிடம் வந்து எனக்கு என்ன தெரிஞ்சு கொள்ள முடியும்? காலைக்கு ஒம்பது மணிக்கு போவார், நைட்டு ஒம்பது மணிக்கு வருவார். ஒரு நாளைக்கு நான் தூங்கிடுவேன். ஆமாம், அப்போ என்னை திட்டுவார். திட்டிட்டு உடனே சிரிச்சிடுவார். ஆமாம், என்னை அதுக்காக சின்ன பிள்ளைன்னு ஒரு பேர் வச்சுருந்தார். என்னை சின்ன பிள்ளைன்னா அவர் கூப்பிடுவார். ஆமாம், என் மாமனாரும் சின்ன பிள்ளைம்பார், மூத்தவரும் சின்ன பிள்ளைம்பார், என் நாத்தனாரும் சின்ன பிள்ளைம்பாங்க. ஏன்னா எனக்கு வயசு அப்போ இருபது, அவருக்கு இருபத்தி ஏழு. கல்யாணம் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒம்பது, அவ்வளோதான். ஆமாம், குழந்த அஞ்சு மா அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறாவது மாதம் பிறந்துச்சு. நாளுக்கு அஞ்சு மாதம்தான். ஆமாம், அவர் மயக்கம் அடைஞ்சு விழும் பொழுது நான் வீட்டில் இல்லை, மயிலாப்பூரில் கல்யாணி ஆஸ்பத்திரியில் இருந்தேன். அங்கே தான் குழந்த பிறந்தது. எனக்கு திடீர்னு ஜுரம் வந்துடுச்சு என் பிள்ளைக்கு. அதனால நான் உயிரோடையே பிரிஞ்சுட்டோம் ரெண்டு பேரும். அப்புறம் ஆள் வந்து சொன்ன பிறகு தான் நான் குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க. தெரியாது. இந்த ஆவணப்படத்தில் அவர் படுத்திருந்ததை எழுதியிருந்தது. அது வந்து வரைஞ்சது தம்பி ராமச்சந்திரன். நான் கேட்டேன், சாருன்னு, இந்த படம் வந்து பார்க்க போன தம்பி ராமச்சந்திரன் எப்படி கேமராவை கொண்டு போச்சு அப்படின்னேன். இல்லைம்மா வரைஞ்சது, அதை முதல்ல எடுத்துருப்பா, வேண்டாம், நீ அதை வச்சிருந்தீங்கன்னா நான் உன் சீடியே தொடக்கூட மாட்டேன், எடுத்துரு.
அப்படின்னு. ஒரு பாய், ஒரு தலைவாணி. ஆமாம், அதெல்லாம் சற்று தூரத்துக்கு அவர் ஹைட்டு நல்லா இருந்திருந்தார்.
ஆட்டாதடா கொஞ்சம். ஆடுதுடா.
சாரு நான் கேட்டதை சொல்லும் பொழுது அழுதுட்டேன் கோவத்தில்.
வச்சிருக்க பிரேமா பார்த்தீங்கன்னு கேட்டாக்கா ஆடுதுங்க.
சாருன்னு எடுத்தாச்சு,
அது போன இது ஆடுது நான்
அதை கட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி நாங்கள் வாழ்ந்த நிலையில ஒன்றும் தெரிஞ்சு இருக்க முடியாது. அவங்க அவரை பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னா
அது திருப்பியில் வெட்டி வெட்டி தான் வைக்கணும் சார்.
ஒன்று அவ்வளோதான்.
இல்லைன்னா ஸ்லேட்டிங்காக வரமாட்டேங்குது. ஸ்லைடிங்காக வரும், இல்லை மட்டும்தான் ஸ்லைடிங்காக வரும்.
உயிர் கொஞ்ச நாள், புகழ் பல நாள். ஆமாம்,
ஓடிட்டு இருக்குங்க.
இந்த நேரத்தில் தான் எனக்கு முற்போக்கு முற்போக்கு பிள்ளைங்க, அம்மா பேசுங்களேன், ரெண்டு வார்த்தை பேசுங்களேன், ரெண்டு வார்த்தை முப்பது வருஷமா என்னால் பேச மாட்டேன். இப்போ என் மேலே கோபமாக இருக்குது, பரவாயில்ல பாரு பேசுகிறத. அப்படின்னு
ரொம்ப டைட் பண்ணாதாங்க, ரொம்ப டைட் பண்ணாத.
மதுரைக்கு போயிருந்தார் மாநாட்டு கூட்டத்துக்கு.
இல்லாட்டி ஆடுங்க.
ஒரு இவ்வளோ பெருசு மொத்தம் ஒன்றரை அடி உயரம் ஒரு திறந்து கொண்டு இங்கே வா, அந்த கம்பு உனக்கு தான் அப்படின்னாரு. நான் பயந்து முழிச்சேன் தடுக்கு தடுக்குன்னு. ஏ ஏ ஏண்டா அரட்டுற சின்ன பிள்ளைய அப்படின்னாரு அவங்க அண்ணன். சின்ன பிள்ளையா கொட்டை கட்சி வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னாரு. அப்புறம் முழிக்கிறத பாடுறா பாவமா அப்படின்னாங்க. இங்கே வா, நான் சும்மா தான் சொன்னேன், அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வான்னு கூப்பிட்டாங்க. ஒரு நாள் காலில் அடிச்சு போயிட்டான், தூங்கிட்டாங்க. சும்மா லேசாக அப்படி. அன்னைக்கு சொன்னீங்கல்ல, இப்போயும் அடிச்சியா, நீ ஏன் தூங்குன? எங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்ட உடனே எட்டு மணிக்கு தூங்கிடுவேன், நீங்கள் பத்து மணிக்கு வர்றீங்க, அது கூட ஒரு தூக்கம் போடலாமா அப்படின்னா. அந்த பழக்கம் மாறதுக்கு ரொம்ப நாளாகும் தெரியுமா? ஆமாம். அது அப்படி உடனே கோவமா பேசுவார், சிரிப்பார். வருஷத்துக்கு மூணு கோவம் வரும், ரெண்டு கோவம் வரும், அவ்வளவுதான். நாலே வார்த்தை தான். நாக்கை பிடுங்கிக்கிறது மாதிரி இருக்கும். பத்து பொருள் அடங்கி இருக்கும் அதில், நாலு வார்த்தையில். சும்மா நச்சு நச்சுன்னாலாம் பேசுறது கிடையாது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் நச்சு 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 நச்சுன்னு பேசுறதுனால தான் பல பிரச்சனைகளே சில குடும்பங்களில் வர்றது. அந்த மாதிரி அவர் வீட்டுக்கு வந்தால் ஜோதியெல்லாம் எல்லாருக்கிட்டையுமே கிண்டல் தான். அவங்க அம்மா வரைக்கும். அவங்க அம்மா மிரட்டுறது. அதுக்கப்புறம் இந்த விரலை விட்டுட்டு இங்கே வா. ஒரு நாள் யாரோ வந்தாங்களாம் வெளியிலேருந்து. எங்கே வாத்தியாருன்னு கேட்டாங்களாம். தம்பி போயிடுச்சு, வெளியில் போயிடுச்சுன்னு சொன்னான். அந்த ஆள் போய் அங்கே ஒரு பாட்டி இருந்துக்கிட்டு தம்பி போயிடுச்சுன்னு சொல்லுங்க, இங்கே வா அப்படின்னு அன்றைக்கி தான் காதுக்குள்ளே விரல விட்டார். ஆமாம், இங்கே வா உள்ள, உனக்கு என்ன, நான் மருமகனா, நான் மகன் தானே, இனிமேல் யார் வந்தாலும் ஆட்டான்னு தான் சொல்லணும். போனவோ வந்தோன்னு சொன்னேன் இந்த காது அறுந்து போகும். இல்லை இனிமேல் சொல்ல மாட்டேன்டா. ஆ அப்படி சொல்லு. பெரியம்மா, அவங்க பெரியம்மா. அப்படியெல்லாம் கிண்டலெல்லாம் கொஞ்ச நேரத்துக்குள்ள அவ்வளோ சிரிப்பு எல்லாம் பண்ணுறது. நான் சாப்பிட்டு முடிஞ்சிட்டேன். சும்மா தட்டில் ரசமும் மல்லிகைக்கீரையும் அரைச்சி போட்டு என் பொண்டாட்டிக்கு நான் காய்கறியெல்லாம் அரைச்சி போடுறேன், நீங்கள் சும்மா சாப்பிடுங்கன்னு சொன்னால் பார்த்தா மல்லிகீரையும் மிளகாயும் பச்சை மிளகாயும். நான் பேட்டி கொடுத்தும் ஜனங்க நம்பலை. கவிஞர் மாதிரி அவர் சமுதாயத்துக்கு சோ சாப்பாடு போடுறாரு. சரி அப்படியாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சாப்பாடு இல்லை, பச்சை மிளகாயும் மல்லிக்கீரையும் அப்படின்னு. கம்பெனிக்கு போகும்போது பயணோட்டு வந்தவருன்னு நான் அப்போ சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரசக்கிண்ணத்தில் அந்த பச்சை மிளகா. அப்படியெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே இது பண்ணுவார். பொம்பளைல பேசக்கூடாது, முதல்ல அடிக்கக்கூடாது, அது பிடிக்காது அவருக்கு. எதுக்காவது வெளியில் உள்ள விஷயங்களை வச்சு அவர் அண்ணங்கிட்ட தான் பேசிட்டு இருப்பார்.
அப்பா ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. பெரும்பாலும் எம்எஸ்ஸை தான் பேசுவார். எம்எஸ் விஸ்வநாதன்
யார்கிட்ட என்ன பேசுறீங்க?
அவரை பற்றி தான் பேசுவார். ரெக்கார்டிங் நடக்கிற இடத்துல என்னென்ன நடக்குதுன்னு என்னென்ன பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனுக்கு சொல்லி தருவார்.
இது ரெக்கார்டிங்கில் போய் அப்படியே மாற்றிக்கலாமாண்ணே? இந்தியா ஓடிட்டு இருக்கிற இந்தியா சரியா நீ இதை போட ஓட இல்லை, நான் அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் வெளியே அப்படியா?
இப்படி ஒரு நேரத்தில் தான் எனக்கு இந்த கவலையெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் கட்டிக்கிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதே இப்படி ஒன்று இடம் தேர்வு தான்.
பார்க்க பார்த்துக்கோட நம்ம பார்க்காததா அவரு அப்படியே தானே இங்கே போய் இங்கே சரி. நான் ஒரு எக்ஸ் ஜிபி வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் புதுசு.
அவ்வளோதான். புருஷன் போனோடனே அப்புறம் அது வந்து பூந்துக்கிட்டோம்,
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
அவ்வளோதான்.
என்ன இவ்வளோ தூரம் வந்து டைட்டில் இவ்வளோ தூரம் வந்து டைட்டில்
அப்படியே காலம் ஓடிடுச்சு, நெருங்கிடுச்சு. ஒரு மனிதருக்கு சில பேர் இருக்காங்க காசு தான் உள்ள இல்லாதவங்கலாம் பத்து காசு வட்டிக்கு விடுவாங்க. உள்ள இருக்கிறவன் மூணு காசு வட்டிக்கு விடுறான். எப்படி பத்து காசு வட்டிக்கு விட்டு அதை வாங்கி சேர்த்து பத்திரம் நோட்டு இதெல்லாம் வச்ச இடம் தெரியாமல் யாருக்கிட்டையும் சொல்லாமல் பொட்டுன்னு ரெண்டு போகணும். பொட்டுன்னு ரெண்டு போகணும். அதுலேயும் கஷ்டப்பட்டவன் ஏதோ ஒரு நூறுரூவா சம்பாரிச்சா ஒரு காசு வட்டிக்கு விடுறான்.
விடு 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 விடு.
அந்த புள்ள இல்லாதவர் பத்து காசு வட்டி கரெக்டாக வாங்குவார். அதனால ஆ அத்தனை பேருங்க. முன்னாடி ஒரு தரம் நான் டைரக்டர் bhakiyaraj bhakiyaraj அவர்களை சந்தித்தேன். எப்படின்னா சினேகன் ஒரு புக்கு வெளியிடும் போது பாரதி டைரக்டர் பாரதி ராஜாவும் நடிகர் பாக்கியராஜும் வந்திருந்தாங்க. கொடுத்தது இயக்குனர், வாங்கினது நான். ஆனால் அவங்களுக்கு எதுவுமே நான் அவங்கள பற்றி பேசலை. அது என்னை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. எங்கள் கவிஞர் தான் இன்னைக்கு கொண்டு வந்துட்டேன்.
அந்த குறை ஏன் உனக்கு அப்படின்னு அது ரொம்ப வருத்தப்பட்டான் நான் வந்து. என்னடா அப்படின்னு. ஏன்னா மேடையில் பேசி பழக்கம் வேணும். சில பேர் தமிழே போட்டு கொள்றாங்க, சில பேர் உச்சரிப்பு இல்லாமல் பேசுகிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி மெட்ராஸில் பேப்பரை போய் பேப்பைன்னு நல்லா சொல்கிறான். ஆ கவிஞர் நானும் ரூமுக்குள்ளே நின்னோம், பேப்பைய பேப்பையன்னுட்டு போனான். சரி இங்கே வாங்கலை அப்படின்னு. ஏன் அப்படின்னு ஜன்னலில் அந்த ஆள் கூட்டிகிட்டு போகிற என்ன சொன்னால் டெய்லியே பேப்பைய பேப்பையன்னுட்டு போகிறாங்க என்ன இது? இவர் விழுந்து விழுந்து சிரித்தார். ஏ இங்கே வா சொல்கிறான் அப்படின்னு. என்ன பேப்பரை தான் பேப்பையாங்கிறான். அப்புறம் ஒரு அம்மா லீப்பு லீப்புன்னுட்டு போச்சு. இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க, அந்த அந்த அம்மா கொண்டு போகிறது என்ன அப்படின்னு. ஏன் அது என்ன சொல் லீப்பு லீப்புங்குது அப்படின்னு. இல்லை மல்லிகைப்பூன்னு, மல்லிகைப்பூ லீப் அப்படின்னு. ஐயையோ உனக்கு சொல்ல முடியலையே, அதில் மல்லிகைப்பூ கொண்டு வரோம், நீ வாங்குறது இல்லையா என்ன லீப்பு லீப்புன்னா நாங்கள் என்ன கண்டோம். ஆமாம், இது மெட்ராஸ் தமிழ் அந்த மாதிரி அந்த மாதிரி என்னை பற்றி பேசுங்க பேசுங்கன்னா நம்ம என்னத்தை பேசுறது. அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம்.